Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? அனைவரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நாளான தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது rasi palangal வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கும் அதற்குண்டான நேம் பக்கத்திலேயே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஒருவேளை உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது மற்ற குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கணும்னு ஆசைப்பட்டால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்காமல் வாழும்படி இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணி இறைவனுடைய பரிபூர்ண அருளை சித்தர்கள் வாக்கின்படி அனைவரும் பெற்றிட நான் கேட்டுக்கொண்டு இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 22ஆம் தேதி ஜனவரி மாதம் 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 8ஆம் நாள். இன்றைய தினம் திருவோண விரத தினம் அன்பர்களே. பெருமாள் வழிபாடை மேற்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் நல்ல சிறப்பை நீங்கள் காண முடியும். மேலும் இன்றைய தினம் திருவோண விரதம் இருக்கும் பழக்கமுடையவர்கள் விரதம் இருக்க உகந்த நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. எப்போ உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடிவடையுது அப்படின்றத இந்த வீடியோ இடையில சொல்றேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமங்கிறதுனால புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. உங்க வழக்கமான வேலைகளை பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபட்டு இன்றைய தினம் நிம்மதியாக உங்களது வேலையை மட்டும் பாருங்க. யார் வம்பு தும்புக்கும் இன்னைக்கு போக வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களது வேலைகள் உண்டு என்று கவனமாக இருங்க. பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா வச்சுக்கோங்க. செலவே பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்காம இருக்கிறது நல்ல நண்பர்களே. கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணலாங்க. இறை வழிபாடுகள் மேற்கொள்ளலாம், தியானம் பண்ணலாம், யோகா பண்ணலாம் என அனைத்து விஷயங்களும் இன்றைய தினம் கட்டாயமாக மேம்படுங்க. 4 விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் தினசரி சொல்றதுதான். ஸோ இன்னைக்கு நான் சொல்றேன் 4 விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, முதலாவதாக பயங்க. பயத்தை வந்து உங்க மனசுல வச்சுக்கூடாது. சில விஷயங்கள் நடக்கவே நடக்காத விஷயங்களை கூட நடந்த மாதிரியும் அதை நடந்ததுக்கு அப்புறம் என்னென்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நீங்க அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு சிந்தனைகளை பெறுவீங்க. அதனால குழப்பம் தான் அதிகமாகும். பயத்தை விட்டு இல்லைங்க. கண்டிப்பாக நடக்காத விஷயங்களை நினைச்சு நீங்க நேரத்தை வீணடிக்க வேண்டாம். இரண்டாவதாக பேராசைப்படக்கூடாதுன்னு ஏற்கனவே சொன்ன மாதிரி யார்கிட்டையும் எந்த விதமான பணத்தையும் கொடுக்காதீங்க. ஜாமீன் கையெழுத்து போடுறது கூட வேண்டாம். கண்டிப்பாக இன்றைய தினம் நீங்கள் பணத்தை ரொம்ப கவனமாக வச்சுக்கணும். ஏன்னா உங்க பணத்தை ஏமாத்துறதுக்கு புடுங்கிறதுக்கு நிறைய பேர் காத்திருப்பாங்க. யாரையும் நம்பாதீங்க நண்பர்களே.
மூன்றாவதாக, நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக கோபத்தை கட்டுப்படுத்தணுங்க. வார்த்தைகளை கவனம் வேண்டும். கனிவாக பேசுங்க, இல்லைன்னா பேசாமல் இருந்துருங்க. வாக்குவாதங்களை யாரு கூடயும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இல்லைங்க என்ன டென்ஷன் பண்றாங்க, நான் எப்படி பேசாமல் இருக்குன்னு நீங்க கேட்கலாம். மற்றவங்க என்ன பேசுறாங்கன்னு அப்சர்வ் பண்ணிக்கோங்க. அப்சர்வ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கான நேரம் வரும்போது பேசலாங்க. இப்போ நீங்க பேசினீங்கனாலும் எந்த பிரயோஜனமும் இருக்காது. சும்மா தேவையில்லாத வாக்குவாதங்களும் ஏற்பட்டு மன உளைச்சல்கள், ப்ரெஷர் தான் ஏற்படும், நேரம் தான் வீணாகும். ஸோ வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். மற்றவங்க சொல்றதை கவனமாக கேட்டு விட்டு வச்சுக்கோங்க நண்பர்களே. கடைசியாக நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது, எந்த விதமான ஒரு விஷயத்திலையும் புதிய முடிவுகளை இப்பொழுது எடுக்க வேண்டாங்க. உங்க வாழ்க்கைக்கு அவசியமான சில முடிவுகளை எடுக்கக்கூடிய தருணம் இப்போது அல்ல. எனவே இன்றைய தினம் எந்த முடிவும் எடுக்காதீங்க. உங்க வழக்கமான வேலைகளை எப்போதும் போல செய்யலாம். அந்த எந்த சேஞ்சும் கிடையாது. அதில் எந்த பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படாது. எனவே கண்டிப்பாக இந்த 4 விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. இந்த நாளையும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. உங்களுக்கு சந்திராஷ்டமம் எப்போ முடிவடையுது அப்படின்னு பார்க்கும்பொழுது நாளை, அதாவது திங்கட்கிழமை மாலை 5:30 பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக நீங்குது நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam டுடே rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam டுடே rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்னைக்கு நீங்கள் ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணலாங்க மற்றும் கோல்டு கலர் யூஸ் பண்ணலாம். ரெண்டு கலருமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 6 6ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி நண்பர்கள் யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்க குடும்ப உறுப்பினர்களிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. எல்லார்ட்டையும் அனுசரித்து போறதா நல்லதுங்க. வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். கண்டிப்பாக தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. திருவாதிரை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் விவேகம் தாங்க உங்களுக்கு வேணும், வேகம் தேவையில்லை. 10 காரியங்கள் செய்யற இடத்துல நாலே நாலு காரியங்கள் செஞ்சாலும் அந்த நாளுமே ரொம்ப பொறுமையா யோசித்து விவேகமா செயல்படுங்க. கம்யூனிகேஷனை ரொம்ப கவனமா மேற்கொள்ளுங்க. அரைகுறையா கேட்டுக்கிட்டு வேலைகளை செஞ்சுட்டு மறுபடியும் மீதி அரைகுறையா மீதி கேட்டுட்டு மறுபடியும் அந்த செஞ்ச வேலையை திரும்ப திரும்ப செய்ய வேண்டாம். அதனால 4 வேலை செஞ்சாலும் நறுக்குன்னு செய்யற மாதிரி நீங்கள் கண்டிப்பாக விவேகமாக பொறுமையுடன் செயல்படுங்க. கண்டிப்பா இன்னைக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. புதிய பொறுப்புகள் உங்களுக்கு நிறைய வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு எதிர்பாராத வரவுகள் இன்றைய தினம் கிடைக்குங்க. ஆனா கொஞ்சம் காலதாமதமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அட இது கிடைச்சிரும் போல இருக்கே நீங்க யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஆனா அது கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்ட்டு வெயிட் பண்ற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. புதிய நபர்களிடம் நீங்கள் கொஞ்சம் பேசும்பொழுது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாமல் உங்கள் ரகசியங்களை எதுவும் சொல்லிவிட வேண்டாம் நண்பர்களே. விவேகமாக செயல்படுங்க. இன்னைக்கு வெற்றிகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.